நமஸ்தே குட்டீஸ், இன்றைக்கி நம்மளோட டே டூ ஸ்போக்கன் ஹிந்தி பயிற்சி. இதில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீ என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி நார்மலாக கேட்போம் இல்லையா, அதையே நம்ம வந்து ஹிந்தியில் எப்படி கேட்குறது, அதை அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கிலீஷ் தமிழில் ரெண்டுலேயுமே கொடுப்போம், அதோட மீனிங், இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இன்றைக்கி டே டூ வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கேள்வி கேட்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னா, நம்ம யாரையாவது பார்க்கும்போது என்ன கேட்போம், ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா என்ன செய்கிற அப்படின்னு, நமக்கு ஈக்குவலான ஏஜாக இருந்தால் என்ன செய்கிற அப்படின்னு கேட்போம். இல்லை அந்த இடத்துல ஒருத்தருக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்போம். இதே மரியாதையாக ஒருத்தங்களை கேட்கணும் அப்படின்னாலும் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்போம். அதே தான் இந்த அந்த கொஸ்டின் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன செய்கிறாய், இது வந்து என்ன செய்கிறீர்கள், இதை ரெண்டையும் யார்கிட்ட எப்படி கேட்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஆண்கிட்ட வந்து இந்த கொஸ்டினை கேட்கும்போது எப்படின்னா, ஒருத்தருக்கு மேலே இருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னாலும் மரியாதையாக கேட்கணும் அப்படின்னாலும் எப்படி கேட்போம் அப்படின்னா, ஆப் கியா கர்த்தே ஹேன், ஆப் கியா கர்த்தே ஹேன். அதோட உச்சரிப்பு இங்கே தமிழில் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அதோட மீனிங் பாருங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள், இங்கிலீஷில் வந்து what do you two. அதே மரியாதை இல்லாமல் நம்மளுக்கு ஈக்குவலான ஒருத்தங்கள்ட்ட அதை பேச, நம்ம ஃப்ரெண்டுகிட்டே கேட்குறோம் என்ன செய்கிற அப்படின்னு கேட்போம் இல்லையா, அதுக்கு வந்து தும் கியா கர்த்தே ஹோ, தும் கியா கர்த்தே ஹோ. அதோட உச்சரிப்பு பாருங்க, இங்கே கீழே அப்படியே இருக்குது. அதோட மீனிங் நீ என்ன செய்கிறாய், நீ என்ன செய்கிறாய். இங்கிலீஷில் வந்து what do you two. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இங்கிலீஷில் வருது. இப்போ அதே கேள்வியை ஒரு பெண்கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மரியாதையாக கேட்கறது, இல்லைன்னா அங்கே ஒருத்தருக்கு மேலே இருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி கேட்போம், நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா. அதே தான் இங்கே ஹிந்தியில் ஆப் கியா கர்த்திகை. இதே ஒரு ஆண்கிட்ட கேட்கும்போது நம்ம ஆப் கியா கர்த்தேஹை அப்படின்னு கேட்டோம், அதாவது மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல. இங்கே வந்து இது பெண்பால் அப்படிங்கிறனால ஆப் கியா கர்த்திஹை, ஆப்னா நீங்கள் தான், இந்த இடத்துல நீங்கள் தான், ஆண்கிட்ட கேட்கும்போது நீங்கள் தான். ஆனால் இங்கே முடிக்கும் போது அங்கே கர்த்தேஹ அப்படின்னு முடித்தோம், இங்கே ஆப் கியா கர்த்திஹ. அதோட உச்சரிப்பு பாருங்கள், ப்ரொனவுன்சியேஷன் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆங்கில உச்சரிப்பு கொஞ்சம் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதோட மீனிங் பாருங்கள், நீங்கள் என்ன செய்கிறீர்கள், what do you two. இது எல்லாமே இங்கிலீஷ் வேர்டு வந்து இது எல்லாத்துக்குமே அப்படியே சேமாக தான் வருது.
அடுத்தது மரியாதை இல்லாமல் நம்ம கேட்குறோம். இப்போ நமக்கு ஈக்குவலான ஏஜில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்ககிட்ட நீங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? ஃப்ரெண்ட்லேயே கேட்கும்போது நீ என்ன செய்கிற அப்படின்னு கேட்போம். அதே தான் தும் கியா கர்த்தி ஹோ. அந்த இதே வந்து பெண்பாலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆப் கியா கர்த்தி ஹைன்னு சொன்னோம். இங்கே வந்து தும் கியா கர்த்தி ஹோ, அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அதோட மீனிங் வந்து நீ என்ன செய்கிறாய். இது வந்து நம்ம தமிழில் வந்து எல்லாத்துக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிங்குலராக சொல்லும்போது அதை மரியாதை இல்லாமல் சொல்லும்போது நீ என்ன செய்கிறாய். நம்ம பேச்சு வழக்கில் நீ என்ன செய்கிற அப்படின்னு கேட்போம். What do you do.
Okay குட்டீஸ், நம்ம இன்றைக்கி பார்த்த கொஸ்டினுக்கு வந்து எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டே த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் இருக்குது, இந்த ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதை நான் ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். Thank you.